கோவை தடாகம் சாலை இடையர்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் கோவை மாவட்டம் பார்வை இழப்பு தடுப்புச் சங்கம், பெதஸ்தா மருத்துவமனை, அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை, கோவை அரவிந்த் கண் மருத்துவமனை ஆகியவை இணைந்து இலவச கண் பரிசோதனை முகாம் நடத்தியது. இம்முகாமில் கண்புரை நோய், நீர் அழுத்த நோய், மாலைக்கண் நோய், மாறுகண், சீழ் நீர் வடிதல், தூரப்பார்வை ஆகியவற்றுக்கான பரிசோதனைகள் இலவசமாக செய்யப்பட்டது. மேலும் பார்வை கோளாறு கண்டறியப்பட்டு குறைந்த விலையில் கண் கண்ணாடிகளும் வழங்கப்பட்டன. இம்முகாமில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இம்முகாமை டாக்டர் ஐசக் கிறிஸ்டியன் மோசஸ் துவங்கி வைத்தார். சமூக சேவகரும் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவையின் தலைவருமான புஷ்பானந்தம் முன்னிலை வகித்தார். இம்முகாமில் இடையர்பாளையம் நடுநிலைப் பள்ளியின் பெற்றோர் சங்க தலைவர் கண்ணப்பன், லக்ஷ்மி, ஜபா, வர்ஷினி, மோகன் ராஜா, பரிமளா, சினிமா இயக்குனர் சண்முகராஜன், வழக்கறிஞர் Palraj, Pollachi Mithun, G S finance chit fund Gnanagan ஆகியோர் கலந்து கொண்டனர்.
பி புஷ்பானந்தம், அனைத்து சமூக மக்களுக்கு உதவும் பேரவையின் நிறுவன தலைவராக இருந்து வருகிறேன் மற்றும் வழக்கறிஞர் தொழில் செய்து வருகிறேன். எனது அலுவலகம் கோவை தடா ரோடு சிவாஜி காலனியில் செயல்பட்டு வருகிறது. கடந்த பத்து வருடத்துக்கு மேலாக இலவச சட்ட ஆலோசனை, மரக்கன்று நடுதல், ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பள்ளியில் மாவட்ட ஆட்சியரின் அனுமதி பெற்று எனது அமைப்பும் அரவிந்த் கண் அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பள்ளியில் முகாம் நடத்தி கொண்டு வருகிறோம். தற்போது இந்த முகாம் கண்சிகிச்சை முகாம் நடத்தி கொண்டு வருகிறோம். தற்போது இந்த கண்சிகிச்சை முகாம் இருபத்தோராவது கேம்ப் ஆகும். எனது அலுவலகம் அருகில் உள்ள செயின்ட் பீட்டர்ஸ் பள்ளியில் தற்போது இந்த முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் வந்து அனைவரும் தற்போது முகாமில் கலந்து கொண்டு பயனடைந்து வருகிறார்கள். குறிப்பாக எனது அமை எனது அமைப்பில் உள்ள அனைவரும் எனக்கு முழு ஒத்துழைப்பு தருகிறார்கள். வந்திருக்கிற அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.